வந்து குறைஞ்சபட்சம் நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி வாங்கணும்னு சொல்கிறாரு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை என்னுடைய கணக்கு பிரகாரம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளெல்லாம் வர மாதிரி வாய்ப்பு இருக்குது. இந்த இருபது இருபத்தஞ்சு நாள் நம்ம சிறப்பாக வேலை பண்ணோம்னாக்கா அந்த நாற்பத்தஞ்சு கண்டிப்பாக நம்மளால் தொட முடியும். அது ஒரு பெரிய டார்கெட்டே கிடையாது. இப்போ தீபன் சொன்ன மாதிரி நான் போய் பத்து குடும்பத்தை பார்த்தேன்னு சொன்னார். இன்ன வரைக்கும் எனக்கு நிறைய பேர் பார்க்கலன்னு தெரியும். இன்னிலேருந்தாவது பாருங்க, இன்னைக்கு நைட்லேருந்து ஆளுக்கு ஒரு பத்து பத்து குடும்பத்தை டெய்லி பார்த்தீங்கனாலே இந்த இருபது நாளைக்கு இரநூறு குடும்பத்தை பார்ப்பீங்க. இரநூறு இன்ட்டு நாலு என்ன ஆச்சு? ஆயிரம் ஓட்டு ஒரு ஆளுக்கு ஆச்சு. இங்கே இருக்கிற ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் இருக்குங்க. ஆளுக்கு ஒரு ஆயிரம் ஆச்சு, ஆனால் நாற்பத்தஞ்சாயிரம் ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஏற்கனவே நமக்கு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு இருக்குது. ப்ளஸ் நீங்கள் பார்க்கும்போது சமயத்தில் தொகுதியாக நம்ம வெற்றியே பெறலாம், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் தயவு செய்து எல்லாமே வந்து கொஞ்சம் சின்சியராக, இவ்வளோ நாள் நம்ம ஏதோ விளையாட்டு போக்காக இருந்தாலும் போனோம், ஜாலியாக பேசணும் ஒன்றும் போனோம். எல்லாருடைய மனமாட்சியாக டீ கொஞ்ச நேரம் ஓர வச்சுருக்கேன். எனக்கு கூப்பிடல கூப்பிடல, நான் இந்த கூப்பிடல கூப்பிடல பற்றி பேசுவேன். எனக்கு ஒரே வார்த்தை சொல்லுவார், எனக்கு த தகவல் இல்லைன்னு சொல்லுவார். அவர் ஒரே வார்த்தை சொல்லுவார், நீ கட்சியில் தொடர்புல இல்லைன்னுவார். நீ தொடர்புல இருந்தால் தானே உனக்கு தகவல் இருக்கும். ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் நான் பார்த்தேன் பேசினாக்க ஒன்றும் இருக்காது. அதான் நம்ம கட்சியில் என்றைக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அலர்ட்டாக இருக்கணும், தொடர்பாக இருக்கணும். அது அந்த மாதிரி நேரம். இப்போ இந்த நேரத்தில் வந்து எனக்கு தகவல் சொல்ல தகவல் சொல்ல அது ஒன்றும் யாருக்கும் வந்து யாரும் விரோதம் கிடையாது. ஏதோ மறந்து கூட இருக்கலாம். இருபது இருபது பேர் ஃபோன் பண்ணும்போது ஒரு ஆள் மறந்துருக்கலாம். பக்கத்தில் இருக்கிற தெரிஞ்சுன்னா அவங்க அவங்களுக்கு தகவல் சொல்லிடலாம். ஒன்றும் பெரிய ரகசியமான விஷயம் கிடையாது. எல்லாம் தெளிவான விஷயம் தான், தெளிவானதாக போட போகிறோம். அதே மாதிரி நான் எங்களை பொறுத்தவரை எங்கள் பணிக்குழு ரொம்ப தெளிவாக இருக்குது. என்ன காசு வந்தாலும் டிரான்ஸ்பரண்ட்டாக பிரித்து போடுவோம். அதனால் நீங்கள் எதுவும் கவலையே பட தேவையில்ல. அதான் அதுக்காகவும் சொல்கிறேன், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மீண்டும் நீங்களும் கண்டிப்பாக நீங்கள்லாம் சிறப்பாக வேலை பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் இது சார்பாக ஒரு டார்கெட் வச்சிருந்தோம். அதாவது முந்நூறு ஓட்டு மேலே வாங்கிட்டா ஒரு அரசு ஒரு மோதிரம் வந்து அந்த கிளை தலைவர் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் அதையும் நம்ம குறைச்சல. நீங்கள் இரநூறு ஓட்டு வாங்கி கொடுங்க ஒரு கிளைக்கு. அந்த இரநூறு ஓட்டு வந்தால் கிளை தலைவர் அரசு ஒரு மோதிரம் நாங்கள் போடுறோம் கண்டிப்பாக. அதால் நீங்கள் அதை ஒரு கணக்கில் வச்சுனாவது நீங்கள் ஒரு ஊக்கத்தோட வேலை பார்த்து கண்டிப்பாக இந்த வாட்டி ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு நம்ம தொகுதியிலேருந்து வாங்கணும். அதுக்கான பிளானிங்கை இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி.